ஜெனியூனா நடந்துக்குங்க. கேட்ட வார்த்தை பேசுங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அருமையான சூப்பர் மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அருமையான மாடுங்க. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கரிகாலன் பிரதர் காளியம்மன் கோயில் மாடுப்பா மாடுப்பா. அழகா சூப்பர் மாடு. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிரும் பாத்துக்கப்பா. அழகா சொன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு
மாமா தாங்க சொல்லுங்க. பதினஞ்சு மைக்கு பேச ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆள் மட்டும் அழகா மற்ற கால முன்னால பாயுது, மற்ற கால அடக்கி ஆடுறது ஒரு காலம் இல்ல. ஒரு ஆள் மட்டும் ரெண்டு பேரும் பிடிக்கூடாது. காலை வெற்றி பெற்றது. காலை
டீஷர்ட்டை கொடு. இங்க வா, இங்க வா.
அழகா சூப்பர் மாடு பாருங்க. மாடு இல்லையே. ஐயோ அப்பா, என்ன காசு வாழை மரத்தை பாரு காண. அழகுடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகு மட்டுப்படி பிரான்சிஸ் வாத்தியார் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு. முன்னாள் எம்பி பா குமார் பேரு சொல்ல தெரிவிக்க ஒரு காலெல்லாம் இடையில பிடிக்கிறது.
போட்டு மாட்டை அடிக்காத, மாட்டை அடிக்காத, போட்டு போட்டு போட்டு. சரி சரி.
இந்த காலை பாராட்டி முன்னாள் எம்பி மாவட்ட செயலாளர் திரு பா குமார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. இந்த காலை பாராட்டி விழா கமிட்டி சார்பா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான நல்ல கேட்டு. மாவட்ட செயலர் முன்னாள் பாராளுமன்ற புரிஞ்சு தொட்டு பாரு. அண்ணா கொஞ்சம் நாலு இந்த மாட்டோட நிப்பாட்டுங்க. திருவனந்தபுரம் ராஜேஷ் மாடு புடிச்சிக்க பிள்ளை ராஸ்கல்ஸ்
பெரியநகரப்பட்டி ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ரீகன் பிரபு ரூபாய் ஐநூறு.
வீரத்தமிழச்சி விஜய் மாடு சொக்கம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு dressing table.
R K construction Christian Sabariammal சார்பாக ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு.
மாடு சூப்பர் மாடு. மாடு கொஞ்சம் உடம்பு ஏத்திட்டா, உடம்பு கொஞ்சம் குறைஞ்சு வச்சு புரிஞ்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சபரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு.
வீர தமிழச்சி விஜய் மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் செட்டி அவர்கள் பாராட்டி ரொக்க பரிசு ஒண்ணு. பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்று திருப்பிடாதீங்க போகட்டும். மாடு வெற்றி பெற்று திருப்பிடாதீங்க போகட்டும்.
இந்த மாடு படுற பாடோட அந்த அட்டை நடராஜபுரம் மணிகண்டன் மாடப்பா. விழா கொடிப்பாரப்பட்டி சின்ன பழனி பாகுபலி எல்லாம் பாகுபலி கட்டப்பன்னு வச்சுக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. காட்டு ராஜப்பா கொம்பு பிடிக்காது. அழகா சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங்
இறங்க, அடி வாங்குற இறங்க, இறங்கிக்கப்பா, இறங்கிக்கப்பா.
தம்பி இறங்குறாங்க.
அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க, நல்லா போடுங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர், நல்லா புடி.
ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சபரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சபரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு. வாங்கி தம்பி.
புறத்தாக்குடி விமல் நினைவாக புறத்தாக்குடி விமல் நினைவு மார்க்கம்.
ஒரு கட்டில போடுறா தம்பிக்கு, ஒரு கட்டில போடு. இன்னைக்கு நைட்டு போய் நிம்மதியா தூங்குடா.
புறத்தாக்குடி விமல் நினைவு மார்க்கம். காலை உரிமையாளர் கையில போட்டு முடிச்சு போற காலை நல்லா போஸ்ட் கொடுக்குது. நாலு பக்கம் லெப்ட் ரைட் ரெண்டு கையில தூக்கி மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. பிரான்சிஸ் வார்த்தை நினைவாக ஒரு dressing table. Anal group Mylapore Manoj மார்க்கம். மாடு சூப்பர் மாடுங்க. கருகுல மீன் கடை தாஸ் மாடு. விழா கமிட்டி சிறப்பாக சிறப்பாக ரொக்க பரிசு ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை மாடு வெற்றி
ரைட்டு. ஆ
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி சூரி சுந்தர் மாட்டம். மாடு வெற்றி பெற்றாதி காரி குரூப் மாடு பெருமாள் தான். ஆத்தாளி தூக்கி இது எப்படி பாருங்களேன். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கு.
ஏய் கயிறு கயிறு
உற்றா நல்லா பிடி. அருமையான காலையில ஒரு முறை மட்டும் உற்றா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
பாத்து பாத்து தம்பி பாத்து.
மாடு திண்டுக்கல் ரயில்வே காலனி பிரபு பைக்
சூப்பர் சூப்பர்.
அட புரிகிறா தம்பிடா, யாருமே இல்ல, ஒரு ஆளா போகுது மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிப்பா.
அந்த வாத்தியார் பிரான்சிஸ் நினைவாக மாவட்ட கல்பட்டி வெள்ளக்காலை புதுப்பட்டி எஸ்பி நார்மி சர்வன மாட்டம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரப்பா அடுத்த.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
மாடு வெற்றி பெற்றார். அந்தோனியார் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி. மாடு மேல இருக்கீங்க. பிளாக் அருமையான காலை, அருமையான வீரர், அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒற்றாக நல்லா படி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். எனக்கு போனதை உனக்கு போன போட்டி வேலைக்கே ஆகாது. ஒரு சுத்தம். மாடு ரிட்டர்ன்,
தம்பி தம்பி மாடு ரிட்டர்ன் வருது. மூணு மாடு ரிட்டர்ன் வருது, பார்த்து நில்லுங்க.
மாடு ரிட்டர்ன். ஓடிடுறா, தாவிடுறா, தாவு.
சூப்பர் மாடுங்க.
ஆடா
எங்க இருந்தாலும் விழாமடை வரவும்.
போங்க போங்க.
ஆண்கள் குடிகாரர்களுக்கான டோக்கன் வாங்கிய டோக்கன் பதிவு செய்த நோட்டு உடனடியாக விழாமடைக்கு கொண்டு வரவும்.
நல்லா பிடிச்சிருங்க. மாடு நல்ல முயற்சி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
அதே மாதிரி
அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்லா பொடி. மாடு வெற்றி பெற்றது.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தன்னார்வலர்கள் நான்கு பேர் சென்று
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் ஒரு ஆள்
நீ என்ன கட்டி கொடுத்தனால மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு.
அவ்வளவுதான். தம்பி தம்பி மெதுவா தூக்கு, தம்பி மெதுவா தூக்கு.
தம்பி மேல தூக்கக்கூடாது, மாட்டு தூக்கணும். தூக்க மாட.
தம்பி வந்து
மகன் ராமன் மேல கோட்டப்பட்டு ஊர்ல உள்ள பவர் பூரா கீழே இறங்கி போறது. ரைட் ரைட் ரைட். அண்ணனுக்கு ஒரு அண்டை பார்சல் போடுங்க. பவர்
அருமையான மாடு.
வீரர் வெற்றி பெறல. கை அண்ணன் எலெக்ஷன் எல்லாம் ஜெயிச்சு வருது. செக்கர பெருமாள் ஏற்கனவே மெம்பர் அண்ணே தண்ணி ஒழுங்கா அந்த அக்கா வச்சு திட்டிட்டு இருப்பாரு. வீரர் வெற்றி பெற்ற பதவி போன அசால்ட்டா சொன்னா உண்மையிலே தீ போடுன்றாரு அண்ணே. திண்டுக்கல் வாக்கு
ஏய் பாத்து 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 பத்திரம். காலை ஒரு ஆள் ஒரு ஆள் ஏய் ஒரு ஆள் பிடிக்கும் போது இன்னொரு ஆள் பிடிக்காதப்பா. என்ன பழக்கம், நல்ல பழக்கம் பழக்கங்கப்பா.
என்ன பழக்கம் இது?
ஏய் ஏப்பா
ஆர்கே காருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு மாடு அருமையான காலை, அருமையான வீரர். ஒற்றை காலை சூப்பர், வீரர் சூப்பர்.
மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் பின்னாடி போ.
என்ன திருச்சி வேங்கூர் சர்வேஸ் மாடுப்பா.
ஏய் மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ.
வேங்கூர் சர்வேஸ் மாடு.
மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ. ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ரூபாய் ஐநூறு கிறிஸ்டின் சபரிபால்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவு சார்பாக ஒரு dressing table.
RK construction Christian Sabarimal சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு.
மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசர் கருப்பு அழகு ரொக்க பரிசு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசர் கருப்பு அழகு ரொக்க பரிசு. பிரான்சிஸ் நினைவு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பரவாயில்ல, நல்ல மாடு போட்டு விடுங்க, அதனால ஒண்ணு இல்ல.
மாட்டுக்கு தான் பரிசு. மாட்டு கொடுத்துரு. ரொம்ப நேரம் விளையாண்டுருச்சு. காலை உரிமையாளருக்கு பரிசு கொடுங்க.
ஏய் தம்பி தம்பி அடிக்காத அடிக்காத.
தம்பி, காலை உரிமையாளர் பரிசு உங்களுக்கு சொன்னாச்சுன்னா எங்கேயும் ஒம்பளுக்க கூடாது. இல்லைன்னா பரிசு கேன்சல் பண்ணி விட்டுற பாத்துக்கோங்க. உங்களுக்கு சொல்லியாச்சு, காலை கணேச சொல்லியாச்சு.
விட்டுருங்க, மாடு போட்டு நீங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்க.
பிரதர்ஸ் மாடப்பா.
சார் அந்த பையன் டீச்சரை கொண்டு வச்சிருக்காங்க பாருங்க.
சின்னையா பெரம்பலூர் காவல் ஆய்வாளர் கிள்ளி வளவர் மாடுப்பா. இருபதாயிரம். ஒரு மயிலரசன் மாடு.
மாட்டுக்கார தம்பி
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் புது
எதுக்கு ஆடிட்டு கிடக்குற? போட்டு உடுப்பா.
அது எப்படி விட முடியும்? பழகிருக்கு. அருமையான காலை, அருமையான வீரர். வீரரா காலை பார்த்துடலாம். உற்றாத நல்லா புடி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். பாதி டவுசரே போனாலும் மாட்டை விடல. இருந்தாலும் உள்ள ஒரு டவுசர் போட்டதுனால நம்ம மானமும் போகல. பரிசு வாங்கிக்கவா? டவுசர் அது கெட்ட கேடாது, அது ரெண்டு வாங்கிக்கலாம். மாடு முடிச்சா வீரருக்கு பரிசு கொடுக்க. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு விழா கமிட்டி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. விநாயகர் மூர்த்தி மாடுதான். ஒரு நாள் கூட்டப்பட்டு எம்ஏஎம் மறு மரிய சுந்தரனையும் மாடுதான். ஒரு மாடு வெற்றி ஓனர் விளக்குவன. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டை கரும்பு மருது உள்ளிருந்து வருது. ராஜகிரி அக்கா கோபக்கார அதை தூக்கி எடுத்து பார்க்க மாடு. வீரர் வெற்றி பெற்றார். புதுப்பட்டி விளாட லாபம் பண்ண மாடு கண்ணூர் குரு சங்கதான். மாடு வெற்றி பெற்று அழகா சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்ற மாடுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவுக்குழு பிராக்டிஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாங்க, டோக்கன் வாங்கிக்கலாம். டோக்கன் வாங்கிக்க, அப்புறம் வாங்கிக்கலாம் கோயில்ல.
வடுகப்பட்டி புதூர் எஸ் எம் முத்துவேல் மாடுப்பா. வடுகப்பட்டி புள்ள மாதிரி வளர்க்குறேன்னு சொல்றோம். வீட்டுல ஒரு புள்ள மாதிரி வளர்க்குறேன்னு சொல்றது இதுதான்.
அருமையான மாடுப்பா.
புள்ள கூட நீங்க சொல்றது சத்தியமங்கலம் சிவா மாடு. ஊர் சர்பா ஒரு குடிப்பா தொட்டுப்பா. அருமையான மாடு பறக்க விடுது. காலையா வீரர் பார்த்தலாம். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் நாகப்பட்டி ஏ கே மாடன் மாடுப்பான். விழாக்கு சைக்கிள் ரேசர் சுரேந்தர் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ரஞ்சித் சூரிய நெல் வியாபாரி மாடுப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி என்ன சத்தப்போடு போடுது. மாடு வெற்றி பெற்றது.
ஏய், மாட்டை பிடிக்காத. ஏய், தம்பி.
யாரா இருந்தாலும் வந்து சொல்லிட்டு மொபைல் நம்பர் வாங்கி மொபைல்
தொட்டு பாரு. அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் வாத்தியார் சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். துவாக்குடி தன்னாசி மாடுப்பான். ரிவர்ஸ்ல பிடிக்கூடா, திருமண கபரத்தை பிடிக்கணும்.
அழகுல சூப்பர் மாடு. பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ஆனந்த் இளஞ்சேரி மாடு. புரிஞ்சுப்பா. ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி
மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ.
விழா கமிட்டி ஒரு ஆள் மட்டும் மாடு சூப்பர் மாடுங்க. வடுகப்பட்டி தலைவர் செல்ல பெருமாள் வழங்கும் ஒரு கட்டில் உண்மையிலே சூப்பரா இருக்குங்க மாடு. மாடு வெற்றி பெற்றது. தளபதி சிவா நினைவாக பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் மாடு வெற்றி பெற்று ஊரு ரொம்ப ஒன்னா இருக்கும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி அமைச்சர் சார்பாக ஒரு கருப்பு வெள்ள கருப்பு வெள்ள தொட்டு பார்.
போலீஸ் வண்டியில போலீஸ் போலீஸ்
தேய்க்க வருது. ஆஹா ஆஹா தேய்க்க வருது. அழகா அற்புதமா. நான் பேசுற எல்லா ஊர்லயுமே கொண்டு வந்துருக்க மாடு.
போலீஸ்
ஆனா உருட்டு உருட்டு சார். கரூர் வெள்ள தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த காலை இலங்கை அமைச்சர்கள் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். கரூர் வெள்ள முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்து நொறுக்கி நொறுக்குங்கப்பா. கரூர் காளையா ஐம்பது வீரரா புடிச்சுப்பார். தொட்டுப்பார். தலைமையா இருந்து இலங்கை அமைச்சர்கள் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாரியாத்து நொறுக்கி நொறுக்குது. கரூர் வெள்ள சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கான். மங்கத்தான்பட்டி தொழிலதிபர் கணேசன் கணக்கு வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தம்பி மாட்டை பிடிக்காதீங்க, மாடு பிடிக்காதீங்க, விலகுங்க.
அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. ஆனா குமார சேர்ந்து
ஒரு நிமிஷம் இருங்க. மாடை வெளில பிடிச்சப்பா, மத்தவங்க வெளில போயிருங்க தம்பி. வெளில ரன்னிங்ல நிக்க கூடாது. மாடை விடாத தம்பி, மாடை விடாத, மாடை விடாத, சொல்றபடி மாடை விடாதப்பா. ஏய், எல்லாரும் வெளில.
பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டுப்பார். செல்வ பெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடுகப்பட்டி செல்வ பெருமாள் சார்பாக கட்டில். அருமையான காலை, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். தங்கத்தை ராசு நல்ல நல்ல மாடா கிராமம் சிறப்பு பார்க்க வச்சு ஜம்முன்னு வருது. வீரர காலை பத்தனம், வீரர காலை பத்தனம். ஒற்றாவது நல்லா பிடி, நல்ல காலை, நல்ல வீரர். இந்த ஒரே ஒரு படி மட்டும் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் வெற்றி பெற்றாருன்னா விட்டுறணும். வடுகப்பட்டி.